அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே வணக்கம். இப்போ பாருங்க, ஒரு அற்புதமான காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி ஒரு நாளில் இரவு பகல் அப்படிங்கிற ஒரு சைக்கிள் இருக்குதோ, அது போல் யுகத்தில் கூட ஒரு அழகான சைக்கிள் இருக்குது பாருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது தானே? இப்போ சொல்கிறேன் பாருங்க. இந்த காலை பொழுத சத்யுகத்துக்கும், மதியம் பொழுத திராத யுகத்துக்கும், சாயங்காலம் மாலை பொழுத துவாபர யுகத்துக்கும், இரவு பொழுத கலியுகத்துக்கும் ஒப்பிடுறோம். யுகத்தில் ரொம்ப அழகாக இருக்குல்ல? அந்த ஒவ்வொரு யுகத்தில் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்தோங்கிறத தான் அவங்க ரொம்ப அழகாக பாருங்க இப்போ காட்சிகளை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. சத்தியுகத்தில் நம்ம ஒரு தேவர்களாக வாழ்ந்திருக்கிறோம். அதனால அவங்க அந்த சிம்பிள் பாருங்க, ஒரு கிருஷ்ணர் எப்படி புல்லாங்குழல் வச்சிருக்கிற சிம்பிள் காமிச்சிருக்காங்க. தெய்வீக 16 கலைகளோட வாழ்ந்திருக்கிறோம், அதனுடைய அடையாளங்களை காமிச்சிக்கிட்டே வராங்க பாருங்க. இதே வந்து துவாபர யுகத்தில் நாம் வந்து ஒரு சக்தி சொரூபமாக இருந்திருக்கிறோம், தேவி சொரூபமாக இருந்திருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பக்தி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது கலியுகத்தில் நம்மளுடைய கலைகளெல்லாம் இழந்துட்டோம். நம்ம யாருன்னே மறந்துட்டோம், அமைதியையும் இழந்துட்டோம். இப்போ மறுபடியும் சங்கம யுகத்தில் நம்ம எப்படி தெய்வீக தன்மையை அடையிறோம், இது எல்லா காட்சிகளையும் தான் இப்போ காமிச்சிட்டு இருக்காங்க.
இதுக்கு பேர், இருங்க இருங்க, ஐந்து சொரூபம்.
நன்றி, வணக்கம்.
இதுக்கு பேர் ஐந்து சொரூபம்.
இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 சொரூபம்.
இப்போ செய்வாங்க. மியூசிக் போட்டு.
பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஆனந்தமாக ஆடிட்டு இருக்காங்க. இது என்ன அழகு! இது அழகுன்னு சொல்லலாமா, இல்லை ரமணிகரம்னு சொல்லலாமா, இல்லை அதுக்கும் மேலே ஏதாவது வார்த்தைகள் இருந்தால் சொல்லலாமான்னு கூட எனக்கு தெரியலை. ஒரு ஆழ்ந்த அமைதியில, ஒரு குஷியினுடைய மயக்கத்துல எல்லாருமே ஒரு ராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம்.